ஒருமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமத்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்துப் புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும்.